அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம். அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம். ஆடப்போடா கண்ணையா விளையாட போடா, நீ ஆயாங்குழல் எடுத்து ஊத போடா. ஆடப்போடா கண்ணையா விளையாட போடா, நீ ஆயாங்குழல் எடுத்து ஊத போடா. ஆயர்பாடி மாட்டை எல்லாம் ஓட்டிய போடா, நீ புல்லாங்குழல் எடுத்து ஊத போடா. ஆயர்பாடி மாட்டை எல்லாம் ஓட்டிய போடா, நீ புல்லாங்குழல் எடுத்து ஊத போடா. அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம். நம்ம வீட்டில் பால் தயிர் வெண்ணெய் எங்கும் இருக்க, நீ அடுத்த வீட்டில் பால் தயிர் வெண்ணெய் ஏண்டா குடித்தாய்? நம்ம வீட்டில் பால் தயிர் வெண்ணெய் எங்கும் இருக்க, நீ அடுத்த வீட்டில் பால் தயிர் வெண்ணெய் ஏண்டா குடித்தாய்? மங்கையர்கள் சொல் மங்கையர்கள் சொல்வதெல்லாம் சுத்த பொய்யம்மா, இந்த மாய கண்ணன் சொல்வதொன்றே உண்மைதானம்மா. மங்கையர்கள் சொல்வதெல்லாம் சுத்த பொய்யம்மா, இந்த மாய கண்ணன் சொல்வதொன்றே உண்மைதானம்மா. அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம். அடிக்க வாராக அம்மா பிடிக்க வாராக, என்னை அடித்து பிடித்து தூணில் கட்டி உதைக்க வாராக. அடிக்க வாராக அம்மா பிடிக்க வாராக, என்னை அடித்து பிடித்து தூணில் கட்டி உதைக்க வாராக. ஒன்றும் அறியேன் தாயே ஏதும் அறியேனே, பாலகன் நான் என்பதனால் சூதும் அறியேன். ஒன்றும் அறியேன் தாயே ஏதும் அறியேன், பாலகன் நான் என்பதனால் சூதும் அறியேன். அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம்.
எப்ப காண்பேன் ஐயா, எப்ப காண்பேன், எப்ப காண்பேன் ஐயா, எப்ப காண்பேன் ஐயா உன் பொன்னடியை எப்ப காண்பேன், எப்ப காண்பேன் ஐயா, எப்ப காண்பேன் ஐயா உன் பொன்னடியை எப்ப காண்பேன். அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதே வல்லபம்.